வணக்கம் மக்களே. பாருங்க, நாங்கள் இன்றைக்கி முருங்கைக்காயில் ஒரு பொரியல் பண்ண போகிறோம். முருங்கைக்காய், ஒரு தக்காளி, ஒரு சின்ன வெங்காயம், அந்த பெரிய வெங்காயம், கொஞ்சோண்டு பூண்டு, ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் இவ்வளோ அரிஞ்சு வச்சுருக்கோம். சட்டி அடுப்பில் வச்சாச்சு. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கோம். கடுகு, கொஞ்சோண்டு சோம்பு, பெரிய வெங்காயத்தை இதில் போட்டு கண்ணாடி பதத்துக்கு கொஞ்சம் வேக விடணும். பெரிய வெங்காயம், பூண்டு வச்சுருந்தேன் இல்லையா, அந்த பூண்டு எல்லாத்தையும் போட்டு அதில் கிண்டி வேக விடணும். இந்த கூட்டு வந்து சூப்பராக இருக்கும் பார்த்துடுங்க. இது வந்து ரெண்டு முருங்கைக்காயாகும். இந்த ரெண்டு முருங்கைக்காய்க்கு இவ்வளவு போல் தேங்காய், இவ்வளவு போல் தேங்காய், ஒரு ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், மஞ்சள் தூள், கொஞ்சம் போல் மிளகுத்தூள் போட்டு குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துருக்கோம் பார்த்துடுங்க. கொஞ்சம் இந்த பதத்துக்கு வந்தாச்சா, இனி தக்காளியை சேர்க்கணும். தக்காளியும் சேர்த்து வேக விட்டுட்டு கொஞ்சம் வெந்ததுக்கு பிறகு முருங்கைக்காய் வாரி போடணும். இந்த பருவத்தில் அரிஞ்சு வச்சுருக்க முருங்கைக்காயை சேர்க்கணும். இதையும் கொஞ்சம் இந்த எண்ணெயில் கொஞ்சம் கிண்டி கொஞ்சம் வேக விட்டுக்கிட்டு உப்பு போடுவேன். பொடி உப்பு. எண்ணெயில் வேகிறதுக்கு கொஞ்சம் போல் இப்படி பாருங்கள், இப்படி கமத்தி கமத்தி வைக்கணும். கமத்தி கமத்தி வச்சு கொஞ்சம் இதான உடனே கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு ப ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடணும். இந்த முருங்கைக்காய் வேகணும் பார்த்தீங்களா, அதுக்காக. இந்த முருங்கைக்காய் வந்து எங்கள் மாடியில் விளைஞ்சது. இதில் போட்ட சோம்பும் எங்கள் வீட்டு எங்கள் வீட்டு மாடியில் விளைஞ்சது பார்த்துருங்க. இந்த அளவுக்கு வெந்தாச்சு. இதை இனி இதில் இனி அரைப்பு சேர்க்கணும். அரைச்சி வச்சுருக்க அரைப்பு தேங்காய் தேங்காய் பெருஞ்சீரகம், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், பூண்டு, வெங்காயம் எல்லாம் போட்டு சதைச்சி ஒரு அடி அடித்து வச்சுருக்கோம். இதை இதில் வாரி போட்டு இந்த பச்சை வாசம் போகிறது வரைக்கும் கொஞ்சம் கிண்டி விடணும் பார்த்துடுங்க. கருவேப்பிலை சேர்க்க, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு பார்த்தீங்களா? இந்த கலரை பார்க்கும்போதே உடனே சாப்பிடணும்னு தோணுது. ஈஸியாக சிம்பிளாக பண்ணிடலாம் பார்த்துடுங்க. இப்படி பண்ணி கொடுத்தா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு காலையில் டிஃபனுக்கு டிஃபனுக்கும் வச்சு கொடுக்கலாம், மத்தியானம் சாப்பாட்டுக்கும் வச்சு கொடுக்குறேன். அவ்வளோ ஈஸியான வேலை, சாப்பிடுறதுக்கும் ரொம்ப சுவையாக இருக்கும் பார்த்துடுங்க. ஈஸியான முறையில் முருங்கைக்காய் தக்காளி பெரிய வெங்காயம் போட்டு பண்ணின முருங்கைக்காய் பொரியல். வணக்கம்.